அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நம்முடைய சேனலில் ஆடி மாதம் தொடங்குனதுலேருந்து ஆடி மாதத்திற்குண்டான அத்தனை விதமான வழிபாடுகளும் வந்து தொடர்ச்சியாக வந்து நான் பதிவேற்றம் செஞ்சுட்டு வரேன். அதை செஞ்சு நிறைய சகோதரிகள் வந்து பலனடைஞ்சிருக்காங்க. செய்யும் போதே மனசுக்கு ஒரு முழு சந்தோஷமும் திருப்தியும் வந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லி எங்கூட ஷேர் பண்ணிக்கிறீங்க. கேட்கவே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு ரெகுலராக பண்ணிட்டு வர்றதும் ரொம்ப ரொம்ப நல்லது தான். அப்படி பண்ண முடியாத சூழ்நிலையில் இது போல் விசேஷமான மாதங்கள் கிழமைகளையாவது முடிஞ்ச அளவுக்கு நம்ம கடைப்பிடிச்சோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையே வந்துட்டு நல்லபடியாக மாறும், நல்ல ஒரு செல்வ செழிப்போடு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த பதிவு எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்ற வாரம் ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் என்பது குறித்து வீடியோ வந்து போட்டிருந்தேன். இந்த வீடியோ ஆடி மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமைக்கு உண்டான ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு கிழமையுமே சிறப்பு வாய்ந்தது தான் அப்படின்னாலும் ஆடியில் வரக்கூடிய செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. இந்த முறை நமக்கு ஆடி மாதத்தில் மொத்தம் அஞ்சு வெள்ளிக்கிழமை இருக்குது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் செய்யக்கூடிய விசேஷ பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் குறித்து நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதில் இது ரெண்டாவது முறை அப்படின்னே சொல்லலாம். இந்த இரண்டாம் வெள்ளிக்கிழமை வழிபாடு அப்படிங்கிறது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் பொன்னையும் பொருளையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது நிறைய பேர்த்துக்கு வீட்டில் வந்து பணம் வந்து தங்காது. மேலும் பணம் சேர்த்தி வச்சிருக்கிறவங்களால கூட நகை வாங்குவதற்கான யோகம் அப்படின்னு ஒன்று வராது. இந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க. எனக்கு வந்து நிறைய நகை வாங்கணும்னு ஆசை, பணம் இருக்குது, ஆனால் வாங்குவதற்குண்டான சூழ்நிலை அமையல அப்படிம்பாங்க. இன்னும் சில பேர் ஆசை ஆசையாக நகை வாங்கினோம், ஆனால் அதை வந்து அடமானத்தில் வச்சுட்டோம், இன்னுமே மீட்க முடியல அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்வர்ண தோஷம் காரணம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எது எப்படியா இருந்தாலும் இந்த ஆடி மாதம் இரண்டாம் வெள்ளிக்கிழமை நான் சொல்கிற முறையில் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா நிறைய வந்து செல்வம் சேருவதோடு மட்டும் இல்லாமல் நல்ல பொன்னும் பொருளும் ஆபரணமும் நிறைய சேரும் அப்படின்னே சொல்லலாம். முதல்ல நிலைவாசல் பூஜையை பற்றி சொல்லிடுறேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்கு வர நல்ல சக்தி ஆகட்டும் கெட்ட சக்தி ஆகட்டும் எல்லாமே நம்மளுடைய நிலைவாசலை தாண்டி தான் வரணும். அப்படி இருக்கும்போது அந்த இடத்த நம்ம எப்போதுமே சுத்தமாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் நம் குலதெய்வம் வாசம் செய்யக்கூடிய முக்கியமான இடங்கள்ல நம்முடைய நிலைவாசலையும் வந்து சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு காவல் தெய்வமா அங்கேயே இருந்து யாரெல்லாம் நம்ம வீட்டுக்கு வரணும் வரக்கூடாதுன்னு நிர்ணயிக்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா நம்முடைய குலதெய்வம் தான். அவங்க வந்து நிலைவாசல்ல குடிகொள்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ யாராவது நமக்கு எதிராக ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்காக உள்ளே வராங்க அப்படின்னாலும் அவங்க எப்போ வந்து நம்மளுடைய நிலைவாசல் படியை தாண்டுறாங்களோ அப்போவே அவங்க மனசில் நமக்கு கெடுதல் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு வரக்கூடிய சக்தி இந்த நிலைவாசலுக்கு உண்டு. அதனால இது எப்போவுமே வந்துட்டு நீங்கள் சுத்தமாக வச்சுக்கோங்க.
இந்த இரண்டாம் வெள்ளி நமக்கு இந்த தடவை கூடுதல் சிறப்பாக சஷ்டி திதியோடு வருதுங்க. ஏன்னா நாளைக்கு காலையில் நமக்கு ஆறு மணி பதினோரு நிமிடங்கள்லேருந்து சஷ்டி திதி தொடங்குது. சாதாரணமாகவே முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உகந்த கிழமைன்னு பார்க்கும்போது இந்த செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையும் சொல்லுவோம். அதுவும் ஆடி வெள்ளி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புன்னு உங்களுக்கே தெரியும். அதில் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையிலேயே சஷ்டி திதியும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரி, இப்போ நிலைவாசல் பூஜையை பற்றி பார்த்தலாம். இப்போ நீங்கள் இன்றைக்கி வீடியோ இப்போ தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் இன்றைக்கி இரவு தூங்கும்போது கூட இந்த தண்ணீரை வந்துட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஒருவேளை நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க, நாளைக்கு தான் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த தண்ணியை ரெடி பண்ணி வச்சுட்டு அதன் பிறகு நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செய்யலாம். ஏன்னா ஒவ்வொரு வீடுகளில் காலையிலேயே வந்துட்டு வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தங்க ஆஃபீஸ்லாம் போயிட்டு வந்துட்டு சாயந்தரம் நேரம் தான் வந்து செய்வாங்க. எது எப்படி இருந்தாலும் உங்கள் வீட்டு பழக்கப்படி எப்போ வந்து நீங்கள் நிலைவாசல் தொடச்சி சுத்தம் பண்ணுவீங்களோ அதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணிவிடுங்க. முதல்ல ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு சொம்பு வந்து தண்ணீர் வந்து எடுத்துக்கோங்க. இது நீங்கள் பைப்பில் பிடிக்கிற தண்ணியை கூட தாராளமாக வந்து பிடிச்சிக்கலாம். மேலும் இந்த சொம்பு வந்து சில்வர் சொம்பாக இருக்கலாம், பித்தளையாக இருக்கலாம், காப்பராக இருக்கலாம். எது உங்கள் வீட்டில் இருக்குதோ அதை வந்துட்டு நீங்கள் கழுவி தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு இந்த தண்ணீரை வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிலை வந்து தேவைப்படுது. இந்த வெற்றிலை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாகவே கருதப்படுது. மேலும் இந்த வெற்றிலையை கொண்டு நம்ம எந்த வழிபாடு செஞ்சாலும் சரி, பரிகாரம் செஞ்சாலும் சரி, அதில் நிச்சயமாக நமக்கு வெற்றி உண்டாகும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பேரே வந்து வச்சுருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த வெற்றிலையை நாம் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்த போகிறோம். எந்த ஒரு புள்ளிகளும் பூச்சிகளும் அரிக்காத மாதிரி நல்ல ஒரு வெற்றிலையாக நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கோங்க. வெற்றிலை வாங்கும்போது எப்போதுமே கடையில் வந்து பேரம் பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் பேரம் பேசாமல் நல்லதாக ஒரு வெற்றிலை வந்து வாங்கிக்கோங்க. நல்லா காம்பு நுனியெல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்கிக்கோங்க. வீட்டுக்கு வந்த உடனேயும் அதை நல்லா வந்துட்டு தண்ணீரில் வந்துட்டு கழுவி சுத்தம் பண்ணிடுங்க. அதன் பிறகு உங்கள் வீட்டில் சந்தனம் இருக்குது, அதாவது சந்தனம் வில்லை சந்தனமாக இருந்தாலும் சரி, இல்லை கட்டையாக இருந்தாலும் சரி, கட்டையாக இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் இழைச்சி வச்சுக்கோங்க. சந்தன பவுடராக வச்சுருக்கீங்க, இல்லை அந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் இல்லையா, அது வச்சுருக்கீங்க அப்படிங்கும்போது அதை வந்து ஒரு சின்ன தட்டில் வந்துட்டு வச்சு அதில் கொஞ்சம் பன்னீரையோ அல்லது தண்ணீரையோ வந்துட்டு நீங்கள் லைட்டாக கலந்து பேஸ்ட் மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய கையால் இப்போ நான் சொல்லக்கூடிய மகாலட்சுமி தாயாருக்குரிய பீஜ மந்திரத்தை நீங்கள் அந்த வெற்றிலையில் வந்து எழுதணும். உங்களுடைய வலது கையினுடைய மோதிர விரலால் வந்து எழுதுங்க. அதாவது ரைட் ஹேண்டினுடைய ரிங் ஃபிங்கரால் அந்த சந்தன பேஸ்ட்டை தொட்டு நீங்கள் ஸ்ரீம் அப்படிங்கிற இந்த பீஜ மந்திரத்தை எழுதுங்க. நீங்கள் தமிழ்லையும் எழுதலாம், இங்கிலீஷ்லையும் எழுதலாம், அது உங்களுடைய விருப்பம். எனக்கு கையில் எழுதுவதற்கு சரியாக வசதிப்பட்டு வரல அப்படின்னு நினைக்கிறவங்க மருதாணி குச்சியோ இல்லை மாதுளங்குச்சியோ இல்லை துளசி குச்சியோ பயன்படுத்தி இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கலாம். எழுதியது போக மீதி இந்த சந்தனம் இருக்குது இல்லையா, இதை வந்து நீங்கள் அப்படியே அந்த டம்ளர் தண்ணீருக்குள்ளேயே வந்துட்டு போட்டுருங்க. இப்போ ஒரு நிமிடம் கழித்து இந்த வெற்றிலையில் இந்த ஸ்ரீம்னு எழுதணும் இல்லையா, இந்த வெற்றிலையை நீங்கள் அப்படியே அந்த தண்ணிக்குள்ளே வந்து போட்டுருங்க. இப்படி போட்டால் அது எழுத்து வந்து அழிஞ்சிடுமே அப்படின்னு சொல்லியெல்லாம் நீங்கள் வந்து வருத்தப்பட வேண்டாம். எழுதுறது தான் வந்து முக்கியம். அதன் பிறகு இதை நம்ம தண்ணியில் போடுறது அதை விட முக்கியம். அழிஞ்சாலும் நீங்கள் வந்து வருத்தப்பட வேண்டாம். இது அப்படியே வந்து இருக்கட்டும். இப்போ நீங்கள் இரவே செஞ்சு வச்சிட்டிங்கனாலும் சரிதான். இது மேலே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மூலையில் வந்து வைங்க. அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னரில் வந்துட்டு வைங்க. இப்போ நாளைக்கு நீங்கள் எந்த நேரத்தில் சுத்தம் பண்ணாலும் சரி, இந்த தண்ணீரை கொண்டு நீங்கள் அந்த நிலைவாசலை வந்துட்டு சுத்தம் பண்ணுங்கள். அந்த மரத்தையும் வந்து சுத்தம் பண்ணுங்கள், அந்த படியும் சுத்தம் பண்ணுங்கள். கீழே டைல்ஸ் போட்டிருந்தீங்கன்னா அதையும் வந்துட்டு நீங்கள் சுத்தம் பண்ணிக்கோங்க. மீதம் இருக்கிற தண்ணியை நீங்கள் கோலம் போடுற இடத்துல வந்துட்டு தெளித்து விட்டுருங்க. அடுத்து எப்பவும் போல் நிலைவாசலுக்கு மஞ்சள் வந்து நீங்கள் இட்டுக்கோங்க. அடுத்து குங்குமம் வைப்பீங்க இல்லையா, இப்போ குங்குமத்தை நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு வைங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். என்னென்னா நீங்கள் வந்து கொஞ்சம் குங்குமம் எடுத்துக்கோங்க. இது கூட வந்து ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஒரு ஏலக்காய் எடுத்துட்டு அதுக்குள்ள விதைகள் இருக்குது இல்லையா, அந்த விதைகள் எடுத்து நல்லா வந்துட்டு கையில் நசுக்குனீங்கனாவே நல்லா பொடி மாதிரி ஆயிரும். இல்லைன்னா ஏதாவது ஒரு ஹார்டான பொருளை வச்சு அதை தட்டுனீங்கன்னா நல்லா பவுட்ரு மாதிரி ஆயிரும். இப்போ அந்த குங்குமத்தோட இந்த ஏலக்காய் பொடியை நல்லா வந்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் வந்து அந்த நிலைவாசலில் மஞ்சள் வச்சிங்க இல்லையா, அங்கே வந்துட்டு இந்த குங்குமத்தை வந்து வைங்க. இப்படி நீங்கள் செய்வதன் மூலமாக மகாலட்சுமி தாயார் மட்டும் இல்லைங்க, அஷ்டலட்சுமிகளுமே உங்கள் வீடு தேடி வருவாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சாதாரணமாக நிலைவாசலை தூய்மையாக வச்சுருந்தோம்னாவே அனைத்து தேவதைகளுக்கும் பிடிக்கும், எல்லா தெய்வங்களுக்குமே பிடிக்கும்னு சொல்லலாம். அப்படி இருக்கும்போது நாம் இதில் வந்துட்டு சக்தி வாய்ந்த பீஜமந்திரம் கலந்த புனித நீரால் சுத்தம் பண்ணி இருக்கோம். மேலும் சாதாரணமாக குங்குமத்தை வைக்காம பண வசியத்தை தரக்கூடிய ஏலக்காயை பயன்படுத்தி இந்த குங்குமம் வச்சுருக்கோம். இந்த ரெண்டு விஷயமுமே போதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கிறதுக்கும் பணம் வந்து சேருவதற்கும். இப்போ வழக்கம் போல் வந்துட்டு நீங்கள் நிலைவாசலின் ரெண்டு பக்கமும் வந்துட்டு பூக்கள் வச்சுட்டு தீபம் வந்து ஏற்றி வைங்க. இந்த தீபம் வந்து நீங்கள் சாதாரணமாக ஏற்றுவதை காட்டிலும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய எல்லா செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மறக்காமல் ஒரு கொத்து வேப்பிலையை உருவி அதை நல்லா அலசிட்டு அது மேலே வச்சு இந்த தீபத்தை ஏற்றுவது அப்படிங்கிறது அற்புதமான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு வேப்பிலை கிடச்சிச்சின்னா அந்த மாதிரியே நீங்கள் தீபம் ஏற்றுங்க. வேப்பிலை கிடைக்காதுன்னு நினைக்கிறவங்க செம்பருத்தி இலையை வந்து பயன்படுத்தி தீபம் ஏற்றுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.